நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் ஏசிபி மகேஷ் சாரும் நம்ம கார்த்திக்குடைய போனுடைய லொக்கேஷனை கண்டுபிடிச்சி அங்கே வேக வேகமாக வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் எப்படியாச்சும் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் இதுக்கு காரணம் இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கே வந்தான்றதை கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட நிரூபித்து அந்த அஞ்சலியையும் எஸ்எஸ்கேவும் ஜெயிலில் பிடிச்சி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இன்றைக்கான எபிசோடு எப்படி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம கௌதம் சாரும் நம்ம மகேஷ் சாரும் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் இருக்கிற ஃபோனுடைய லொக்கேஷனை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஃபோனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கார்த்திக் இருக்கிற இடம் வந்து கிடையாது. அந்த நம்ம கார்த்திகை கடத்தின அதாவது இந்த எஸ்எஸ்கேவுடைய அடியாள் ரவுடியோடைய வீட்டில் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபோன் வந்து இருக்குது. இப்போ நம்ம கௌதம் சாரும் நம்ம ஏசிபி மகேஷ் சாரும் அந்த ஃபோனுடைய லொக்கேஷனை வச்சு நேராக அந்த ஸ்பாட்டுக்கு போனாலையும் அந்த இடத்துல நம்ம கார்த்திகை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அந்த இடத்துல பையனாக்க அந்த குழந்தை பையனாக்க அந்த வீட்டில் வச்சு அந்த நம்ம கார்த்திகோடைய ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்கோம். அந்த ரவுடி பையனாக்க குளிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஏசிபி மகேஷ் சாரும் சில போலீஸும் நம்ம கௌதம் சாரும் அந்த இடத்துல போயிட்டு நம்ம கார்த்திகோடைய ஃபோனை வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன் எப்படி வந்துச்சு அப்படின்னு அந்த ரவுடி கிட்ட பையனுக்கு அடித்து விசாரிக்க போகிறாங்க. அந்த ரவுடியை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது தான் நம்ம கார்த்திக் இருக்கிற இடமும் அதே சமயத்தில் இதுக்கு காரணம் இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வரும். அந்த ரவுடி மட்டும் வாயை திறந்து உண்மையை சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இப்போ எனக்கு உண்மை தெரியாமையே வந்து போயிடும். நம்ம கௌதம் சாரும் நம்ம ஏசிபி மகேஷ் சாரும் கண்டிப்பாக அந்த ரவுடியை சும்மா விடாமல் நல்லா பயங்கரமாக அடித்து விசாரித்து உண்மையை வந்து வர வைக்கணும். இந்த அஞ்சலியையும் அந்த எஸ்எஸ்கேவையும் பிடிச்சி ஜெயிலில் போடணும். ஏன்னா அந்த அஞ்சலி பதினெட்டு இப்போ தான் வசமாக ஆதாரத்தோடு வந்து சிக்கியிருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. சரி, இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கிய ஒரு பக்கம் நம்ம பைரவியோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த அஞ்சலியை பையனுக்கு அடித்து விசாரிக்காகிறதுக்காக தான். ஏன்னா நம்ம கார்த்திகோடைய ஃபோன் பையனுக்கு ஆனில் வந்ததும் இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம கார்த்திக் ஃபோன் பண்ணாமையே நம்ம ஜானகி அத்தை கிட்ட பையனுக்கு ஜானகி அம்மா கிட்ட பையனுக்கு ஃபோன் வந்துச்சு, கார்த்திக் கிட்ட பேசணும் அப்படின்னு மாதிரி சொல்லி பொய்யா வந்து சொல்லிட்டு இருக்கா. இப்போ நம்ம இலக்கியாவுக்கு இருந்த சந்தேகம் பையனுக்கு பயங்கரமாக வந்து அதிகமாயிருச்சு. அதனால் இந்த அஞ்சலியை இப்படியே சும்மா விட்டு ஆகாது, நம்ம அடித்து அவளை வந்து உண்மையை வர வைக்கலாம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா நேராக பதினாக்கா நம்ம பைரவியோடைய வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் ஏ பைரவி, ஏ அஞ்சலி வா, இறங்கி வா கேளு அப்படின்னு மாதிரி சொல்லி பயங்கரமாக வந்து கூசல் போடுறாங்க. உடனே அந்த பைரவி வந்து நீ எதுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்த, போ வெளியே அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவையே பதினாக்கா வெளியே வரட்ட பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம இலக்கியா பையனுக்கு நான் எதுக்கு போகணும், இது என் வீடு, என் புருஷன் பேரில் இருக்கிற வீடு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனாக்கா கம்பீரமாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி வந்த உடனே பதினாக்கா ஏ அஞ்சலி நீ கார்த்திகை எங்கே கடத்தி வச்சிருக்க, ஒழுங்கா போய் மறைக்காம சொல்லிடு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா பையனுக்கு லெஃப்ட் ரைட் அப்படின்னு செம்ம அடி வந்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி அப்போ கூட கண்டிப்பாக உண்மையை அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்ல மாட்டாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம கௌதம் சாரும் ஏசிபி மகேஷ் சாரும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி நம்ம கார்த்திகை வந்து காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடியை பார்த்தீங்கன்னாக்கா அடித்து விசாரிக்கிற விசாரணையில் கண்டிப்பாக இதுக்கு காரணம் அந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பணம் கொடுத்து கடத்த சொன்னாங்க, அதுக்காக தான் கடத்தணும் அப்படின்னு மாதிரி அந்த ரவுடிங்களே பையனுக்கு வாக்குமூலம் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் ஜெயிலில் கம்பி என்ன போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.